அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசுந்தங்களே, நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது கடந்த 10 நாளில் எங்களது அறக்கட்டளையின் தயாரிப்பான மந்திர சக்தி வாய்ந்த தீப எண்ணெய் மற்றும் வரலட்சுமி பூசு மஞ்சள் மற்றும் அன்னசேவா ஹெல்த் மிக்ஸ், இந்த 3 பொருட்களின் விற்பனை மூலம் எங்களுக்கு கிடைத்த சிறிய லாபத்தை பழனியில் இருக்கக்கூடிய ஒரு ஆசிரமத்தில் தங்கிட்டு இருக்கக்கூடிய முதியவர்கள் ஒரு 55 பேர், அவர்களுக்கு தேவையான பொருட்கள் அவங்கள்ட்ட கேட்டோம் போய் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னா, ஒவ்வொரு வாரமும் நம்ம அவங்களுக்கு உணவு கொடுத்துட்ருக்கோம். ஆனந்த ஒளி அறக்கட்டளையோட அன்னசேவா குழு ஒவ்வொரு நாளும் அன்னதானம் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வகையில் பழனியில் அந்த முதியோர் காப்பகத்துக்கு வாரத்தில் ஒரு நாள் நாங்கள் உணவு கொடுத்துருவோம். மதிய உணவு எங்களுடைய சார்பாக கொடுத்துருவோம். அவங்கள்ட்ட கேட்டோம், உங்களுக்கு என்ன வேணும், எங்ககிட்ட இவ்வளோ பணம் இருக்குது, இந்த தொகை எங்களுக்கு வந்திருக்கு லாபமாக, உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டோம். அந்த நிர்வாகிட்ட அவங்க சில பொருட்கள்லாம் சொன்னாங்க. அந்த பொருட்கள்லாம் ரொம்ப மனநிறைவோடு நேரடியாக என்னோட ஊழியர்கள் போய் வாங்கிட்டு அன்று மதியமும் அவங்களுக்கு சிறப்பாக உணவு தயார் பண்ணி கடந்த 10 நாள், குறிப்பிட்டு சொல்லணும்னா 7/8/2025 16/8/2025 வரை இந்த ஆடியோ நான் பதிவிட்டது. ஆடி கிருத்திகை அன்னைக்கு இதை ரெக்கார்ட் பண்ணோம். ஆனால் சேனலில் பதிவிட ரொம்ப தாமதமாயிடுச்சு. 16/8 ஆடி கிருத்திகை அன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கு கிடைத்த சிறிய லாபத்தில் இந்த முதியோர் இல்லத்துக்கு தேவையான, முதியோர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் நாம் செஞ்சு கொடுத்து உணவு தானமும் பண்ணோம். இப்படி எங்களது சேவைக்காகத்தான் நாங்கள் இந்த ஆன்மீக பொருட்களை தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதுவும் ஒவ்வொரு பொருளும் முத்தான பொருளுங்க. ஆனந்த ஒளி மந்திர சக்தி தீப எண்ணெய்ங்கிறது உங்கள் வீட்டை தெய்வம் குடியிருக்கும் கோயிலாக மாற்றும். வேத மந்திரங்கள் சொல்லி உயிரூட்டப்பட்ட தீப எண்ணெய். அதே மாதிரி பெண்களுக்காக நான் தயாரித்து தரக்கூடிய 14 ஆயுர்வேத பொருட்களின் சங்கமம் வரலட்சுமி பூசு மஞ்சள் உங்கள் முகத்தை பொலிவாக்குவதோடு கெட்ட சக்தி அண்டவிடாது தெய்வீக வசீகரத்தை ஏற்படுத்தும். அதே போல 29 ஊட்டச்சத்து பொருட்களை கொண்டு தயாரித்த அன்னசேவா ஹெல்த் மிக்ஸ் குழந்தைகள் முதல் பெரியவர் வரை தினமும் இதை பருகலாம். தேநீர் அருந்துவதற்கு பதிலாக, காஃபி அருந்துவதற்கு பதிலாக இதை தினமும் குடிச்சிட்டு வரும்பொழுது உடலுக்கு ஊட்டச்சத்து அதிகரிக்கும். எனவே இந்த பொருட்கள் எல்லாமே உங்க வீட்டுக்கு கண்டிப்பா தேவைப்படும் பொருட்கள் தான். அந்த பொருட்களை எங்களது அறக்கட்டளையில நீங்க வாங்கும் பொழுது இந்த மாதிரி முதியோர்களுக்கும் ஆதரவற்றோர்களுக்கும் ஆதரவற்ற பிள்ளைகளுக்கும் உங்களால் முடிந்த உதவிகளை நீங்க செய்யலாம். மீண்டும் சொல்லுகின்றேன், இந்த பொருட்களின் விற்பனை மூலம் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய தொகை முழுமையாக உணவு தானத்திற்கும் முதியோர்களுக்கும் இல்லாதோருக்கும் தேவையான உதவிகள் செய்வதற்கு மட்டுமே பயன்படுத்துகின்றோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த அற்புதமான 3 பொருட்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் அருமையாக ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கோம். இந்த 3 பொருட்கள் சேர்ந்த தொகுப்பு வாங்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப அருமையான மூலிகை சாபம் நீக்கி உயிரூட்டப்பட்ட வெள்ளருக்கு வேர் ஒன்று அன்பு பரிசாக கொடுக்க போகிறோம். ஆவணி மாத கடைசி வரை மட்டுமே இந்த ஆஃபர். அந்த வெள்ளருக்கு வேற உங்கள் வீட்டு பீரோவில் போட்டு வைக்கணும். நிச்சயம் பணம் குவியும், பணம் சேரும். ஒவ்வொரு மாதமும் இந்த பொருட்களை வாங்கி எங்களது அன்ன சேவா குழுவுக்கு பங்களிப்பு தருமாறு மகிழ்ச்சியோடும் அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கின்றேன். பொருட்கள் தேவைப்படுவோர் டிஸ்பிளேல இருக்க எங்களது வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தற்பொழுது வாட்ஸ்அப் மூலமாக பதிவு பண்ணி வாங்கக்கூடிய ஆப்ஷன் மட்டுமே இருக்கு. விரைவில் மற்ற ஏற்பாடுகளும் செய்யப்படும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.